50 ஆண்டுகளுக்கு முன் திருடிய பணத்தை வட்டியுடன் திருப்பிக் கொடுத்த கோவை தொழிலதிபரின் செயல் பலரது புருவங்களையும் உயர்த்தியுள்ளது. மனசாட்சி உறுத்திய நிலையில் அந்த தொழிலதிபர் செய்த செயல்கள், தேடல்கள் என்னென்ன? நெகிழ்ச்சி மிகுந்த அந்த கதையின் பின்னணியை தற்போது காணலாம். திருடியது நான் தான், என்னை ஒன்றும் செய்து விடாதே. கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோருக்கு வேலை வழங்கி வரும் தொழிலதிபர் ரஞ்சித் என்பவர் 50 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கோயிலில் வேண்டிக் கொண்டதை திடீரென எண்ணி பார்த்த வரிகள் இது. கடந்த சில மாதங்களாக உடல் நலம் சரியில்லாமல் இருந்து வரும் தொழிலதிபர் ரஞ்சித்தின் மனம் தனது கடந்த கால தவறுகளை எண்ணியபடியே இருந்துள்ளது. பசியும் நோயும் மட்டும் எப்போதும் உண்மையை பேசும் போல. இறுக்கத்துடன் பைபிளை எடுத்து வாசித்தவருக்கு திடீரென பொறி தட்டியுள்ளது. அந்த பக்கத்தில் துன்மார்க்கர்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கி சென்று திரும்பி கொடுக்கிறான் என்ற பைபிள் வசனம் ரஞ்சித்தின் மனதை உலுக்குகிறது. பிளாஷ்பேக் வட்டங்களுடன் ரஞ்சித்தின் மனம் இலங்கை தேசத்திலிருந்த தேயிலை தோட்டங்களில் தெரிகிறது. 1970ஆம் ஆண்டு வாக்கில் இலங்கையின் உள்நாட்டு போர்கள் கிளர்ந்தெழுந்த நேரம். இலங்கையின் நுவரெலியா மாவட்டத்தில் மஸ்கெலியா அருகே அலகுலா பகுதியில் பச்சை பசேலென பரவி கிடக்கும் ஒரு தேயிலை தோட்டத்தில் 15 வயது சிறுவனாக ரஞ்சித் விளையாடிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் போர் காரணமாக பலரும் வீடுகளை இடம் மாற்றிக் கொண்டிருந்த நேரம். இந்த சூழலில் தேயிலை தோட்டத்தில் வசித்து வந்த சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதியர் தங்களது வீட்டை காலி செய்து கொண்டிருந்தனர். பொருட்களை எடுத்து வைக்க உதவுவதற்காக விளையாடிக் கொண்டிருந்த ரஞ்சித்தை அழைத்தனர். அப்போது சிறுவன் ரஞ்சித் வீட்டு உபயோகப் பொருட்களை எடுத்து வைக்கும் போது தலையணைக்கு கீழே ஒரு பொட்டலம் இருப்பதை பார்த்துள்ளார். அதிலிருந்த 37 ரூபாய் 50 பைசாவை திருடியுள்ளார். வறுமை பிடியிலிருந்த அந்த காலகட்டத்தில் அது பெரும் தொகை என கூறப்படுகிறது. அந்த தொகை குறித்து ரஞ்சித்திடம் சுப்பிரமணியமும் எழுவாயும் கேட்டபோது தனக்கு தெரியாது என சிறுவன் ரஞ்சித் கூறியுள்ளார். ஆனால் அந்த பணத்திற்காக மனமுடைந்த ரஞ்சித் அங்குள்ள கோவிலில் உள்ள சாமியிடம் திருடியது நான் தான், என்னை ஒன்றும் செய்துவிடாதே என்று வேண்டிக் கொண்டுள்ளார்.
பாட்டி ஒரு வீடு காலி பண்ணாங்க. காலி பண்ணும்போது என்னை உதவிக்கு கூப்பிட்டு கொஞ்சம் அந்த வீட்டில் இருக்க பாத்திரம் பண்டம்லாம் கொஞ்சம் வீடு மாத்திரம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வைன்னு சொன்னாங்க. எடுத்துக்கொண்டு வைக்கும்போது நான் தலையணி தூக்கும்போது அந்த தலையணியில் ஒரு பொட்டணம் தெரிஞ்சிச்சு. என்னன்னு எடுத்து பார்த்தா காசு இருந்துச்சு. அந்த காசை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷமாகிடுச்சு. அது எடுக்கணும் திருணுங்கிற திட்டம்லாம் கிடையாது. அதை பார்த்தோன்னே இதாக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நானும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஸ்கூலில் போகும்போது டெய்லி ஏதாவது வாங்கி சாப்பிட்றது, இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு 37 ரூபா 50 காசையும் காலி பண்ணிட்டேன்.
பின்னர் அந்த பணம் மற்றும் சில நகைகளோடு வறுமையில் வாடும் குடும்பத்தில் பிறந்த ரஞ்சித் பிழைப்புக்காக தமிழ்நாட்டுக்கு வந்துள்ளார். 2ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த ரஞ்சித் சிறிய பெட்டிக்கடை வைத்து பெரும் நஷ்டமடைந்து நடுத்தருவுக்கு வந்தார். பிறகு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் வேடந்தாங்கல் பறவையாக பயணித்த ரஞ்சித் மூட்டை தூக்குதல் முதல் வீட்டு வேலை வரை பல வேலைகளை செய்து கடைசியாக 40 ஆண்டுகளுக்கு முன் கோவைக்கு வந்தார். அங்கு சிறிய கேட்டரிங் சர்வீஸை ஆரம்பித்த அவர் படிப்படியாக உயர்ந்து தற்போது ரஞ்சித் பிளெஸிங் கேட்டரிங் என்ற பெயரில் 100க்கும் மேற்பட்டோருக்கு வேலை வழங்கி வருகிறார்.
நான் பைபிளை படிச்சுட்டு இருக்கும்போது பைபிளில் ஒரு வசனம் வந்தது, துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கி போய் கொடுக்குறான்னு ஒரு வசனம் வந்துச்சு. அந்த வசனத்தை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவில் கனரா பேங்கில் தள்ளுபடி பண்ணது நான் போய் கட்டல, அங்கே போய் கட்டிட்டு வந்தேன். ஒரு பெட்டி கடையில் புளியம்பட்டியில் போய் அங்கே போய் கட்டிட்டு வந்தேன். பாண்டிச்சேரியில் போய் கொடுத்துட்டு வந்தேன். ரெண்டு லுங்கி வாங்கின கட்டினேன். இப்படி எங்கெங்கே இருந்துச்சு அங்கே எல்லாம் கட்டிட்டு வந்தேன். ஒரு ரூபாயில் கூட உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போதே இதெல்லாம் இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த சிலோனில் நிறைய சண்டை, நிறைய ப்ராப்ளம்லாம் வந்தோடனே அப்போ எனக்கு மனசுக்குள்ளே ஒரு யோசனை வந்துச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தோமே, அந்த சிலோனில் பாட்டியோட பணத்தை திருநமே, அந்த பாட்டி பணம் மட்டும் கொடுக்கலையேன்னு மனசுக்குள்ளே எண்ணம் வந்துச்சு.
தற்போது உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வரும் ரஞ்சித் சிறு வயதில் தான் திருடிய பணத்தை கொடுக்க முடிவு செய்து சுப்பிரமணியன் எழுவாய் தம்பதியரின் சந்ததியை தேடி தேடி அலைந்திருக்கிறார். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டுப் போரில் அவர்கள் சிதறிவிட்ட நிலையில் தொழிலதிபர் ரஞ்சித்தின் விடாமுயற்சிக்கு பலன் கிடைத்தது. அதன்படி சுப்பிரமணியன் எழுவாய் தம்பதிக்கு முருகையா, பழனியாண்டி, கிருஷ்ணன் ஆகிய 3 மகன்கள், செல்லம்மாள் என்ற ஒரு மகள் ஆகிய வாரிசுகள் இருப்பதை அவர் கண்டுபிடித்தார். அவர்களை தொடர்பு கொண்ட ரஞ்சித் திருடிய பணத்தை வட்டியோடு கொடுத்துள்ளார். அதாவது 37 ரூபாய் திருடியிருந்த நிலையில் 3 லட்சம் ரூபாயாக திருப்பி தந்துள்ளார். மேலும் அவர்களது குடும்பத்தினருக்கு புத்தாடைகளையும் ரஞ்சித் எடுத்துக் கொடுத்து நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார்.
அம்மா, இந்த மாதிரி உங்கள் பாட்டியோட பணத்தை திருடிட்டேன், அப்போ சின்ன வயசில் திருடினது இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு வரலான்னு ஐடியா பண்ணிட்டு கிட்டத்தட்ட 37 ரூபா 50 காசு திருடிட்டு 3 லட்சமாக கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் கூட வரக்கூடிய காலங்களில் முடிஞ்சால் ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாங்கிறது தான் எண்ணம்.
ரஞ்சித்துடன் நாமும் அந்த பைபிள் வசனத்தை ஒருமுறை படித்து விடலாமே. துன்மார்க்கர்கன் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கி சென்று திரும்ப கொடுக்கிறான்.